வைகரி ரூபாய அலமேலு மங்காய நமக எனும் நாமம் பிரசித்தி பெற்றது. சாட்சாத் மகாலட்சுமி ஸ்வரூபம் அலமேலு மங்கை தாயார். பாக்யாத லக்ஷ்மி ராவம்மா மாயம்மனே சௌபாக்யாத லக்ஷ்மி ராவம்மா నమ్మమ్మని శ్రీ సౌభాగ్యాద లక్ష్మీరావమ్మ శుక్రవార దినముగ నేడు శుభముగ హరముగ దినముగ నేడు వజ్రవైడూర్య పీటలు వేసి ముత్యాలు రత్నాలు ముగ్గుళ్ళ పెట్టి భాగ్యాద లక్ష్మీరావమ్మ. வைகுண்டனின் நாராயணின் மார்பில் உறையும் மகாலட்சுமியானவள் கலியுகத்தில் பத்மாவதி தாயாராக ஆகாசராஜனுக்கும் தாரிணி அம்மைக்கும் சகஸ்ரதள பத்மத்தில் குழந்தையாக வந்துதித்தாள். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்த அவள் கன்னி பருவத்திலே ஒரு நாள் பூப்பறிக்க தோட்டத்திற்கு சென்றாள். அங்கே ஸ்ரீனிவாசனானவன் குதிரை மேல் ஏறி வந்தார். அண்ணலும் நோக்கினான், அவனும் நோக்கினான். ஆம், இருவரும் ஒருவரை ஒருவர் நோக்கிய பின் அவர்களுக்கு காதல் மலர்ந்தது. மணந்து கொண்டால் இவரைத்தான் மணாளனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பத்மாவதி விரும்பினாள். ஸ்ரீனிவாசனும் அவ்வாறே விருப்பப்பட்டார். இந்த கலியுகத்தில் அவதாரத்தில் பத்மாவதியை மணந்து கொள்வதே அவருக்கு உசிதமானது. தன் தாய் வகுளமாலையிடம் சென்று ஆகாசராஜனிடம் சம்பந்தம் பேசு என்றாள். அவரோ, ராஜா, நாம் எப்படி அவரிடம் சென்று கேட்பது என்று சொல்ல, நீ சென்று பெண் கேள், அவரே திருமணம் செய்து வைப்பார் என்று சொல்கின்றார். தனது தாயார் அங்கு சென்று பெண் கேட்பதற்கு முன்னாலே ஸ்ரீனிவாசன் குரத்தி வேடம் பூந்து குறி சொல்லும் குரத்தியாக தாரிணியை சந்தித்து, உனது மகள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக இளைத்து வருகிறாளே, என்னவென்று தெரியுமா என்று வினவ, தெரியவில்லை சுவாமி, தெரியவில்லை அம்மா, எதனால் அவள் இப்படி இருக்கிறாள், அவளுக்கு ஏதாவது நோய் வந்து விட்டதா என்று எனக்கே கவலையாக உள்ளது என்று தாரிணி கூறுகின்றார். நான் சொல்கிறேன் கேள், அவளுக்கான மணாளனை அவள் பார்த்து விட்டாள், கண்டதும் காதல் வயப்பட்டு விட்டாள், அதனாலேயே அவள் உடல் இளைத்து மெலிந்து வருந்துகிறாள்.
பெண் கேட்க வருபவரிடம் ஒத்துக்கொண்டு அவளுக்கு திருமணம் செய்து வை, அவள் சரியாக ஆகிவிடுவாள் என்று சொல்லி அந்த குரத்தியும் சென்று விட்டாள். அவள் சென்ற சிறிது நேரத்திற்கு எல்லாம் வகுளமாலா அங்கு வந்து ஆகாசராஜனிடம் பெண் கேட்க தன் குலகுருவான சுக்கராச்சாரியாரை அவர் கலந்து ஆலோசிக்கிறார். ஆம், இவள் மகாலட்சுமியின் அம்சம். உனக்கு மருமகனாக வருபவர் சாட்சாத் மகாவிஷ்ணுவின் அவதாரம். அன்று ஞாலம் அளந்தவன், குன்றம் ஏந்தி குளிர் மழை காத்து மக்களை காத்தவன். திரேதாயுகத்தில் ராமனாக சீதையை ஏற்றவன், துவாபராயுகத்தில் கண்ணனாக அருள் புரிந்தவன். அவரே இன்று கலியுகத்தில் பிரத்யட்ச ஸ்ரீனிவாசனாக இருக்கிறார். உனது மகளுக்கு அவரை திருமணம் செய்து வை என்று சுக்கிராச்சாரியார் சொல்ல திருமண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. அனைத்து தேவர்களும் வந்திறங்கி தங்கள் வீட்டு திருமணம் போன்று அனைத்து சேவைகளையும் செய்தார்கள். ஆம், வாயு பகவான் வந்து இதமாக தென்றலை வீசினார். சூரிய பகவான் அனைத்து பொறுப்புகளையும் ஏற்று அழைப்பிதழ் தந்து அனைவரையும் அழைக்கச் சென்றார். வருண பகவான் அவர் அனைவருக்கும் தீர்த்தமாக அருள் பாலித்தார். அங்கே ஸ்கந்தனும் விநாயகரும் வரவேற்று மகிழ்ந்தனர். சரஸ்வதியும் சக்தி தேவியும் மணமகளை அலங்கரித்தனர். இப்படி விமர்சையாக ஸ்ரீனிவாச பத்மாவதி கல்யாணம் நடைபெற்றது. கார்த்திகை மாதம் பஞ்சமி நாளில் அன்னை அவதரித்தாள். அந்த பஞ்சமியில் அலமேலு மங்காபுரத்தில் தீர்த்தவாரி நடைபெற்று வரும் காட்சியைத்தான் நீங்கள் தரிசனம் செய்து கொண்டு உள்ளீர்கள். அன்னை இந்த சக்கரஸ்வரூபமாக தீர்த்தவாரி கண்டருளும் இந்த வேளையிலேயே பத்ம சரோவரம் எனும் இந்த புஷ்கரணியில் பக்தர்களும் நீராடினால் சாட்சாத் மகாலட்சுமியின் அருளை பெற்று மகிழலாம் என்பது ஐதீகம். திருமலையில் திருவேங்கடவனின் திருமார்பில் குடியேறி தனது அம்சமாக திகழும் பத்மாவதி மிகவும் பிரசித்தம் பெற்றவள். பத்மாவதி ஸ்ரீனிவாசன் திருமண வைபவத்திற்காகவும் இன்று சக்கரவாரி தீர்த்தம் நடைபெறும் இந்த தருணத்திலும் திருமலையில் இருந்து திருமால் சூடிய அந்த மாலைகளும் துளசி மாலையும் வந்து அன்னையை அலங்கரிக்கும். திருமஞ்சனம் சிறப்பாக நடைபெற்று தீர்த்தவாரி நடைபெற்று பக்தர்கள் அனைவருக்கும் அன்னையானவள் அருளை வாரி வழங்குவாள். பிரசித்தமான திருச்சானூர் தாயார் பஞ்சமி தீர்த்தத்தை நீங்கள் அனைவரும் இன்று உங்கள் வீட்டில் இருந்தபடியே தரிசித்தீர்கள்.
திருவேங்கடமுடையான் தனது தர்ம பத்தினிக்கு திருமலையில் இருந்து அனுப்பிடும் துளசி, குங்குமம், மஞ்சள், பீதாம்பரம் பலவிதமான பிரசாதங்களையும் யானைகளின் மீது ஸ்ரீ வைஷ்ணவ ஏகாங்கி கொண்டு வந்து ஆலய மரியாதைகளோடு திருச்சானூரில் அர்ச்சகர்களிடம் கொடுப்பார். பத்ம சரோவரத்தில் நீராட்டலுக்கு உற்சவமூர்த்தியான தாயார் பத்ம சரோவர குளக்கரையில் சுதர்சன ஆழ்வாரோடு திருமஞ்சனம் கண்டு திருக்காட்சி அளிப்பார். கார்த்திகை பஞ்சமி நாளன்று
అమ్మమ్మ ఏమమ్మ అలమేల్ మంగ నాచారమ్మ నమ్మియుండనలరు కొమ్మ ఓయమ్మ అమ్మమ్మ ఏమమ్మ చూడరమ్మ సదులాల శోభాన పాడరమ్మ కూడున్నది పది చూడి కొడుత నాచారి శోభాని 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 శ్రీ మహాలక్ష్మి అడ సింగారాల హేమరుతో కాముని తల్లియడ చక్కదనాలకే మరుతూ సోమునితో పుట్టువడ జంబు కలల హేమరుతు కోమలాంగి ఈ చూడి కొడుత నాచారి శోభాని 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 శోభాని.
நன்றி, வணக்கத்துடன் திருமதி பிரவீனா அருண் பின்ன.